ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது எல்லாருக்குமே வந்து பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ நம்ம வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? ஸோ அதனுடைய பொருளை உணர்ந்து நம்ம வந்து பாராயணம் பண்ணும் பொழுது அதற்கான பலன் வந்து நமக்கு விரைவிலேயே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த வீடியோவில் வந்து நான் கொடுத்துருக்க அந்த பாடலோட அந்த பொருளையும் சேர்த்து கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் பார்த்து படிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க இல்லையா? ஸோ அதுக்கு எல்லாமே வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முதலாவது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக லென்த்தாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய அந்த வரிகளுக்கு முன்னாடி ஒரு மிராக்கல்ஸ் வந்து பார்த்துடலாம். முருகனுடைய அந்த வேல்மாறலை வந்து பாராயணம் பண்ணதுனால நடந்த ஒரு அதிசயத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். ஒரு ஊரில் மகாலட்சுமி அப்படின்னு ஒரு சிஸ்டர் இருந்திருக்காங்க. அந்த சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்டு 2 பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பசங்க இருந்திருக்காங்க. அவங்களுக்கு சமையல் பண்ணணும்னு கிச்சன் ரூமில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சடனாக வந்து தலை சுற்றி கீழே வந்துட்டாங்க. உடனே ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து சேர்த்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து நிறைய ரெகுலராக டெஸ்ட் எடுக்கிறது எல்லாமே எடுத்திருக்காங்க. அப்போ தான் ரிசல்ட்டில் அவங்களுக்கு வந்து இதயத்தில் வந்து 3 அடைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா அவங்களுடைய உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் என்ன பண்ண முடியும்? மேற்கொண்டு சிகிச்சை பண்ணுறதுக்கு போதுமான அளவுக்கு பணமும் இருக்காது. அது இல்லாமல் இது பண்ணாலுமே வந்து அவங்க உயிரோடு திரும்பி வருவாங்களா அப்படிங்கிற ஒரு உறுதியும் சொல்ல முடியாது. இருந்தாலும் ஃபைனலாக ஒரு டெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்குது. அந்த டெஸ்ட் வந்து இன்றைக்கி எடுக்க முடியாது, முடிஞ்சால் நாளைக்கு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டுக்காருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. அவங்க இருக்கிற ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. அதிலிருந்து இந்த சிஸ்டருடைய ஃப்ரெண்டு வந்து வந்திருக்காங்க. அவங்கள ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்கலான்னு வந்திருக்காங்க. என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அந்த லக்ஷ்மின்றவங்க அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மகாலட்சுமி வந்து அழுதுகிட்டே என் பிள்ளைங்களை விட்டுட்டு நான் போயிடுவேன் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. அந்த அவங்க தோழி வந்து வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா வேல்மாறல் புத்தகத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்லோகத்தை நீ படி, உனக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றம் தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க தோழி வந்து பார்த்தீங்கன்னா கடவுளை வந்து ரொம்ப நம்புறவங்க. இவங்க வந்து அந்த புக்கை பார்த்தோன்னா அப்படியே வாங்கி கண்ணில் ஒத்திக்கின முருகா என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அந்த மந்திரத்தை வந்து நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் இருக்க procedures எல்லாமே படிக்க படிச்சுட்டே இருக்கும்போது அந்த திருத்தணியில் உதித்தருளும் அந்த பாடல் வந்ததுக்கு அப்புறமா திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது அந்த பாடல் வரி வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் வந்திருக்கு. ஒரு ஒரு அசரீரி மாதிரி வந்துட்டு திரும்ப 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 அந்த வரிகளையே அவங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. மணிக்கணக்காக சொல்லியிருக்காங்க. நமக்கு ஒரு உடம்புல பிரச்சனை அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், நைட்டெல்லாம் தூக்கம் வராது, விடிய விடிய முழிச்சிட்ருப்போம், அழுதுட்ருப்போம், எதுக்கு அழுகுறோன்னே தெரியாது. ஆனால் அவங்களுக்கு வந்து உயிரே போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் சொல்லியிருக்காங்க.
விடிய விடிய அந்த மந்திரத்தை மட்டுமே அவங்க பாராயணம் பண்ணியிருக்காங்க. காலையில் வந்து எப்பவும் போல் அந்த டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க இல்லையா, அதையும் எடுத்து பார்த்துருக்காங்க. டாக்டர் வந்து அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டு பேசுகிறாரு. என்ன சொல்கிறதுனே தெரியல, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நானுமே திரும்பவும் போய் அகெயின் அந்த டெஸ்டெல்லாம் பார்த்தேன், அவங்களுக்கு வந்து பிளாக் இருந்த மாதிரி சிம்டம்ஸே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய மிராக்கிள்ஸ் பார்த்தீங்களா? வாழ்வா சாவான்னு தெரியாத பட்சத்தில் அந்த மகாலட்சுமின்றவங்க வேல்மாறலை வந்து பாராயணம் பண்ணியிருக்காங்க. அதன் விளைவாக அவங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து கிடைச்சிருக்கு. நம்பிக்கையாக செஞ்சதுனால அவங்களுக்கு எந்த ஒரு நோய் பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக சரியாகி வந்துட்டாங்க. இது டாக்டர் கிட்ட அவங்க ஹஸ்பண்ட் சொன்னதுனால அவர் வந்து பரவாயில்ல, அவரும் வந்து கடவுளை நம்புறதுனால அவரும் அந்த புத்தகத்தை வாங்கி அவருடைய ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய பேஷண்ட் எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களும் சரியாயிட்டு சில பேர் வந்து வீட்டுக்கு போனதாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மிராக்கல்ஸ், முருகர் வந்து இப்படியெல்லாம் நமக்கு வந்து அதிசயத்தை கொடுக்குறாரு அப்படிங்கிறத தான் நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம பாராயணம் பண்ண வேண்டிய பாடலுக்கு உண்டான பொருளை பார்த்துடலாம். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணி மலையில ஞான சூரியனாய் தோன்றி உயிர்களுடைய அக இருளை நீக்கி உயிர்களுக்கு உயிராய் எனது உள்ளத்தில் உறைந்து இருப்பவனும் ஞானமும் உருவான வேலே அப்படின்னு வேலினுடைய பெருமையை இந்த திருத்தணியில் இருக்கக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நினைச்சு பாடப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாடல். அடுத்தது பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழுக்கு நிகராகும். அதாவது ஒரு வேல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆழ்ந்து அகன்று நுண்ணியதாக இருக்கக்கூடிய வேல். ஸோ இந்த பாடலில் வள்ளி அம்மைக்கு ஒப்பாக கொடுத்துருக்காங்க. ஆனால் வேல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வேற ஒரு மீனிங்கும் அதுக்கு இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஆழ்ந்து அகன்று நுண்ணியதாக இருக்கக்கூடிய வேல் வள்ளி அம்மையினுடைய கண்ணுக்கு ஒப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வள்ளி அம்மையை வழிபடும் பொழுது அவர்களுக்கு நமக்கு கொடுக்கக்கூடிய பலன் எவ்வளவு உயரியதோ அதே போல் இந்த வேலும் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எரிய உருக்கியலும் மரத்தை நிலை காணும். சொற்களால் விவரிக்க முடியாத அளவிற்கு முருகப்பெருமானுடைய திருவடிகளை புகழ்ந்து கூறக்கூடிய திருப்புகழை யார் ஒருவர் தினம்தோறும் உச்சரிப்பார்களோ அவரிடத்தில் முருகனுடைய துணையும் இருக்கும், வேலும் துணையாக இருந்து கவசம் போல காத்தருளும் அப்படிங்கிறது தான் இதற்குடைய மீனிங். தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைக்க இறை கழற்கு நிகராகும். ஆரவாரத்தோடு உயிரை பறிக்க யமன் வருகிறார் அப்படின்னா எருக்கன் பூ சந்திரனை தலையில் சுடிய சிவபெருமானுடைய திருவடிக்கு ஒப்பாக இந்த வேல் வந்து நம்மை காக்குமா. வேல்மாறல் யம பயத்தை போக்கும். பணக்கை முக படற்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முனை தெறிக்க வரும் ஆகும். பனைமரம் போன்ற நீண்ட துதிக்கை உடைய இந்திரனுடைய வாகனமான வெள்ளை நிறமுடைய ஒழுகும் மதநீர் கொண்ட ஐராவதம். இந்திரனுக்கு வாகனமாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஐராவதம் என்ற யானை. இந்திரனை வந்து ஒரு போரில் வந்து கட்டி வச்சிருக்கிற பொழுது அந்த சங்கிலியால் கட்டி வச்சிருக்கும் பொழுது அந்த சங்கிலியுடைய அந்த நுனி பாகத்தை வச்சிருக்கக்கூடிய அந்த ஆணியை வந்து வேகமாக வேல் வந்து தெருக்கி விட்டுடுமா. அந்த அளவிற்கு வேலினுடைய வலிமை வந்து அதிகமானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தவிர்க்க முடியாத கஷ்டத்தில் தவிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த ஒரு மந்திரம் நமக்கு கவசம் போல காத்தருளும். நம்ம திருத்தணியில் அந்த ஒரு மந்திரத்தை படிச்சுட்டு இந்த மந்திரத்தை மட்டும் தொடர்ந்து பாராயணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. சினத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறி கடித்து விழி விழித்து அலறமோதும். சினம் கொண்டு அசுரர்களிடம் போர் செய்த இடத்தில் அறுபட்ட எண்ணற்ற தலைகள் பற்களை கடித்து சிரித்து கொண்டபடியும் கண்களை உருட்டி வாய்விட்டு அலறும்படியும் அசுரர்களை தெறிக்க விடும் வேலே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு போரில் வந்து அசுரர்கள்கிட்ட சண்டை போட்டு அவங்க தலைகள் எல்லாம் அறுபட்டு கிடந்த நிலையிலையும் அந்த தலைகள் வந்து பார்த்திங்கன்னா பல்ல கடிச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ரொம்ப கண்ணை கண்ணை உருட்டி காட்டிட்டு ரொம்ப அலறும்படியாக இருக்கான். அதையுமே வந்து இந்த வேல் கொண்டு தெறிக்க விட்டு தான் அவ்வளோ சக்தி வாய்ந்த வலிமை மிக்க இந்த வேலை பற்றி சொல்லியிருக்காங்க. துதிக்கும் அடியவருக்கும் ஒருவர் கெடுக்க இடம் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். அதாவது வேல்மாறலை பாராயணம் பண்றவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்க கெடுதல் நினைச்சாலே போதும், அந்த நினைக்கிற மாத்திரத்திலேயே அவர்களுடைய குலத்தையே வேரோட சாய்க்கக்கூடிய வல்லமை உடையது தான் இந்த வேல். இதிலே நமக்கு தெரிஞ்சிரும், நமக்கு யாராவது கெடுதல் நினைக்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்து முருகப்பெருமான் பார்த்துக்குவாரு அப்படிங்கிறத மட்டும் நம்ம நம்பணும். தலத்தில் உள்ள கணத்தொகுதி கலிப்பின் உணவழைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். உலகில் உள்ள எல்லா உயிர்களும் பெருமகிழ்ச்சி பெறக்கூடிய அளவிற்கு உணவளிக்க நேரிடும். தாமரை மலர் போன்ற திருக்கரங்கள் உடைய முருகப்பெருமான் கையசைவில் உணவுப் பொருள் விளைத்து செழித்து வளருமாம். அதாவது வறுமையில் இருப்பவர்கள் இந்த ஒரு மந்திரத்தை பாராயணம் பண்ணும் பொழுது வறுமையிலிருந்து மீண்டு வெளிவரலாம். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்கு உருகி வரக்குகையை இடித்து வழி காணும். சிறந்த ஞானத்தோடு பழமை வாய்ந்த மதுரை தமிழ்ச்சங்க பலகையில் விளங்கிய ஒப்பற்ற புலவர் நக்கீரர் இசைத்த திருமுருகாற்று படைக்கு உருகி அவர் அடைப்பட்டிருந்த குகையை இடித்து தள்ளி அவரை வெளியேற்றியது இந்த வேல். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு புராண கதையை வச்சு தான் சொல்லியிருக்காங்க. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டினிடை பறக்க அற விசைத்தது அதிர ஓடும். தேவர்களுடைய தலைவன் இந்திரன் அறுத்தெறிந்த 8 திசைகளிலும் உள்ள மலைகளின் இறக்கைகள் மீண்டும் முளைத்து விட்டதோ என்று அஞ்சுமாறு அகிலமும் அதிரும்படி அளவில்லாத வேகத்தோடு ஓடும் வேலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுடற்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிரபை வீசும். ஒளிவிடும் சூரியன், குளிர்ந்த கிரகணங்களை வீசும் சந்திரன், கடல் பொங்கி கரை கடந்து சென்று உலகத்தை அழிக்காதபடி பார்த்து கொள்ளும் வடவா முகாக்கினி இவற்றை வேலினுடைய ஒளி பிரகாசத்துக்கு முன்னாடி நம் ஒளி எம்மாத்திரம் அப்படின்னு வெக்கப்பட்டு ஒளியுமா. இப்படி வேலினுடைய பிரகாசத்தை பற்றி இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது போல் நம்ம இந்த பாடலை வந்து பாராயணம் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையும் வந்து கண்டிப்பாக வேல் எப்படி வந்து பிரகாசத்தோடு காட்சி கொடுக்குதோ அதே போல் நமது வாழ்க்கையும் நல்ல பிரகாசமாக சந்தோஷம் பொங்கி நிரம்பி வழியும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகு அடுத்து இரவு பகுற்றுணையது ஆகும். துணையின்றி தனியாக செல்லும் பொழுது எனது வலது இடது பக்கத்திலும் முன்பின் பக்கத்திலும் உடனே நின்று இரவு பகல் எப்பொழுதும் வேல் துணையாக இருக்கும். நம்ம வாழ்க்கையை தனியாக எப்படி வந்து நடத்துறது அப்படின்னு நம்ம தவிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த ஒரு மந்திரம் நமக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். துணை இல்லாமல் நம்ம தனியாக இருக்கும் பொழுதும் சரி, தனியாக போகும்போதும் சரி, நமக்கு கவசம் போல் இந்த வேல் வந்து துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பசித்த அழகை முசித்த அமுது முறைப்படுதல் ஒளித்து அவுணர் உரத்து உதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரம். பசியினால் துன்பமுற்று பேய்கள் அங்கங்களை விசைத்தும் விதிர்த்தும் முடக்கியும் உதறியும் புலம்பி வேண்டி அழுவதை தவிர்த்து அசுரர்களின் தசைகளையும் உண்டு கழிக்குமாறு அருளும் வேல். அதாவது பசியினால் இருக்கக்கூடிய அந்த பேய்களுக்கு உணவாக அசுரர்களுடைய கொழுப்புகளையும் சதைகளையும் வந்து இந்த வேல் வந்து பிளந்து கொடுத்துதாம். திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். அலைகளை வீசும் பெருங்கடலை அடைப்பு உண்டு பண்ணி அதில் நிறைந்துள்ள நீரையெல்லாம் ஒரு நொடியில் குடித்து உடைப்பு முழுவதையுமே அடைச்சிட்டு அங்கே அசுரர்களுடைய ரத்தத்தை நிரப்பி விளையாடும் வேலே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சூரருக்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரம்மன், திருமால், உலக மக்கள் எல்லாருடைய துன்பத்தையும் அவர்களின் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளையும் வேரோடு அழிக்கக்கூடிய வேல். இப்படி இந்த ஒரு மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்றதுனால பார்த்தீங்கன்னா நம்ம கர்ம வினைகள் அப்படிங்கிறது படிப்படியாக அழிக்கக்கூடியது தான் இந்த வேல்மாறல். இந்த ஒரு மந்திரத்தையும் திருத்தணியில் உதித்தருளும் மந்திரத்தையும் நம்ம தொடர்ந்து பாராயணம் பண்ணாலே நம்ம கர்ம வினைகள் அப்படியே நீங்கும்னு சொல்றாங்க.
சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமோடு சூடும். சிவந்து வரும் அசுரர்களுடைய உடம்பில் கொழுத்து தடித்திருந்த கூடிய அந்த பெரிய குடல்களையும் சிவந்த பூமாலை போல தனது முடியில் சூடிக்கொள்ளும். வினைகளை வந்து வேரோடு அழிக்கக்கூடிய வேல். அது போல தான் நம்ம வினைகளையும் நிச்சயமாக அழித்து எப்படி வந்து அந்த குடல்களை வந்து பூமாலை போல தனது வேலுடைய முடியில சூடிக்கொண்டதோ நம் வினைகளையும் அது போல சூடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் எனக்கு வந்து தெரிந்த வகையில் உங்களுக்கு விளக்கம் வந்து கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் திரும்ப திரும்ப படிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்தாற் போல் ஒரு மந்திரம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வேல்மாறல் அது உங்களுக்கு வந்து நிச்சயமாக உணர்த்தும். ஸோ வேல்மாறலில் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்குமே நான் வந்து டவுட்டை வந்து கிளியர் பண்ணிட்டேன். இப்போது அதற்குண்டான விளக்கமும் ஷார்ட்டில் போட்டுட்டு இருந்தேன். சரி, பெரிய வீடியோவாக போட்டுட்டா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் பொறுமையாக என்னுடைய வீடியோவை பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றிகள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து நன்றிகள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.